கோவை மாநகராட்சி தேர்தலில் திமுக அனைத்து இடங்களையும் கைப்பற்றி வெற்றியடையும் என மாநகர பொறுப்பாளர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர் மாவட்ட முப்பத்து ஒன்பது வட்ட திமுக சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் விழா பொதுக்கூட்டம் வட்ட செயலாளர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக், ஈரோடு இறைவன், மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, உமா மகேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய கார்த்திக், மக்களின் திட்டங்களுக்காக அரசின் கவனத்தை ஈர்க்க நடத்தப்படும் போராட்டத்திற்கு கூட காவல்துறையினர் அனுமதி மறுப்பதாகவும் காவல்துறை அதிமுகவின் ஊதுகுழலாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். இதே நிலை நீடித்தால் காவல்துறைக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
தொடர்ந்து கோவை மாநகர காவல்துறை பொதுக்கூட்டத்திற்கு தடை, தெருமுனை பிரச்சாரத்திற்கு தடை, அதே மாதிரி வந்து ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை. நாங்க என்னதான் பண்றது? கோவை மாநகர காவல்துறை அதிமுகவுடைய, இன்னும் சொல்ல போனால் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய ஊது குழலாக காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகின்றேன். நாங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டில் இதில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் எங்களுடைய கழகத் தலைவர், அன்பு தலைவர் தளபதியினுடைய வழியிலே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியிலே நாங்கள் வந்தவர்கள். காவல்துறையினுடைய தடைகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் ஒருபோதும் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதேபோல் ராஜவீதியில் குதிரை நடனத்துடன் பொங்கல் விழா நடைபெற்றது. கோவை மாநகராட்சிக்கு எண்பதாவது வார்டு ராஜவீதியில் மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் வட்டக்கழக செயலாளர் சுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. குதிரை நடனத்துடன் மேளதாளம் முழங்க விழா சிறப்பாக நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் பகுதியில்.